ஔவையார் அருளிய மூதுரை பாடல் 12. உருவு கண்டு எள்ளாதீர். மடல் பெரிது தாழை மகிழ் இனிது கந்தம் உடல் சிறியர் என்றிருக்க வேண்டா. கடல் பெரிது மண்ணீரும் ஆகாது அதன் அருகே சிற்றூறல் உன்னீரும் ஆகிவிடும். பாடலின் பொருள்: தென்னை மரத்தின் ஓலை மிகப் பெரியதுதான். ஆனால் அந்த தென்னை மரத்தில் வாசம் கமழ்வதில்லை. மகிழ மரமோ தென்னை மரத்தைப் போல பெரிதானது இல்லை. ஆனால் அந்த மகிழ மரத்திலிருந்து இனிய வாசம் கமழும். சமுத்திரமானது மிகப்பெரியதுதான். ஆனால் அதில் உள்ள நீரோ கழுவுவதற்கு பயன்படும் நீராகவும் உதவாது. அக்கடலின் அருகில் தோண்டப்பட்ட சிறிய ஊற்றில் ஊறுகின்ற நீரோ உண்ணத்தக்க நீராகவே பயன்படும். அவற்றைப் போலவே மனிதர்களில் உருவத்தால் பெரியவர்களில் சிறப்புத்தன்மை இல்லாதவர்களும் உருவத்தில் சிறியவர்களில் சிறப்புத்தன்மை கொண்டவர்களும் இருக்கலாம். ஆதலால் உடலளவில் சிறிய தோற்றம் கொண்டவரைக் கண்டு இகழ்ச்சியுடன் இருத்தல் வேண்டா.